வணக்கம். திமுக சார்பில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் நீங்கள் தொகுதி மக்களுக்கு அளிக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்னென்ன?
நீங்கள் வந்து மதுக்கூர்ல என்ன பேட்டி காண்றீங்க. முதல்ல பட்டுக்கோட்டை தொகுதிக்கு நான் என்ன செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். கஜா புயலாக பாதிக்கப்பட்டு அஞ்சு மாதம் ஆகுது. தென்னை விவசாயிகள் முழுதாக வாழ்வாதாரத்தை ஒரே நாளில் இழந்துட்டு தெருவில் நிற்கிறாங்க. இதற்கு முதல்ல ஒரு மாற்று வழி கண்டு இந்த விவசாயிகளுக்கு ஒரு புதிய வாழ்வை உருவாக்குறதுக்கு திட்டமிடணும். அகில இந்திய அளவில் தென்னை ஆராய்ச்சி மையத்தோட தொடர்பு கூட்டுறவோடு கிராமப்புறங்களில் தென்னை வளர்ப்பு கூட்டுறவு சங்கங்களை உருவாக்கி தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் ஒரு ஐந்தாண்டு காலத்துக்கு குறைந்த வட்டியில் அல்லது வட்டியில்லா கடனை பெற்று மூன்று வருடங்கள் காய்ப்புக்கு வருகிற தென்னங்கன்றுகளை உருவாக்கி மீண்டும் இந்த பகுதியில் ஒரு தென்னை இந்தியாவில் இரண்டாவது இடத்தில் பட்டுக்கோட்டை பகுதி தென்னை வளர்ப்பு இருந்தது. அந்த இடம் இப்போது தென்னை வளர்ப்பு வரைபடத்தில் மறைந்து விட்டது. மீண்டும் அதை உருவாக்கி ஏழை எளிய விவசாயிகளுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்குவது முதல் திட்டம். இரண்டாவது, பட்டுக்கோட்டை நகரம் ரயில்வே போக்குவரத்தை இழந்து ஏறத்தாழ பத்தாண்டு காலமாக. உடனடியாக ரயில்வே பாதை, அகல ரயில் பாதை முடிவடைந்து விட்டது, பணி முடிவடைந்து விட்டது. ரயில்வே துறை அதிகாரிகளோடு கலந்து பேசி விரைவில் கடந்த காலத்தில் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் மாயவரத்திலிருந்து காரைக்குடிக்கு ஒரு பத்து பெட்டிகள் இணைக்கப்பட்டிருந்தது. அதேபோல் ஒரு பத்து பெட்டிகள் அதில் இணைக்கப்பட வேண்டும். அல்லது புதிய ரயில் ஒன்று பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் சென்னையிலிருந்து காரைக்குடி வழியாக பட்டுக்கோட்டை வழியாக சென்னைக்கு ராமேஸ்வரத்துக்கு செல்வதற்கு அல்லது அதை தாண்டி மதுரைக்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். மூன்று, பட்டுக்கோட்டை நகரத்தை அரைவட்ட சாலையை முழுமைப்படை செய்து முழுவட்ட சாலையாக்கினால் சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களும் நகரமும் விரிவடைந்து வியாபார ரீதியாக வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை செய்ய வேண்டும். தஞ்சையிலிருந்து பட்டு பட்டுக்கோட்டையிலிருந்து தஞ்சை செல்கிற சாலை மிக மலைச்சரிவில் இருப்பதைப் போல ஹேர் பெண்ட் பெண்டுகளோடு நிறைய வளைவுற்று காலை நேரங்களில் பள்ளிக்கு செல்லுகிற குழந்தைகள் அதை அழைத்து செல்லுகிற பெற்றோர்கள் அதை இருசக்கர வாகனத்தில் செல்லுகிற போது நாம் காரில் வரும்போது பார்க்கிற போது மிகவும் பயமாக இருக்கிறது. ஆகவே அந்த சாலை நேர் செய்யப்பட்டு நெருக்கடியான இடங்களில் அந்த ஊரை சுற்றுச்சாலை உருவாக்கி தஞ்சாவூர் வரை ஒரு பாதுகாப்பான பயணத்தை பேருந்தில் செல்லுகிறவர்களுக்கு, சாலையில் செல்லுகிறவர்களுக்கு, ஊரில் இருப்பவர்களுக்கு உருவாக்க வேண்டும். பட்டுக்கோட்டையில் அதிராம்பட்டினத்தை பொறுத்தவரையில் இதே ரயில் தேவை இருக்கிறது.
அதை போலவே அதிராம்பட்டினத்தில் ஏராளமான நீர்நிலைகள், குளங்கள், ஏரிகள் இருந்த ஊர். நான் ஏறத்தாழ அந்த ஊரில் புதுமுகப்பு கல்லூரியில் படிக்கிற போது எங்கு திரும்பினாலும் குளங்கள் நிறைந்திருக்கும். இன்னைக்கு குளங்கள் இருக்கு, ஆனால் அதே நேரத்தில் அதில் தண்ணீர் இல்லை. ஆனால் இன்னொன்று மகிழத்தக்க விஷயம், எல்லா ஊர்லேயும் இருந்த குளங்களே போயிடுச்சு. எல்லாம் ஒன்று ஏதாவது தூத்துட்டு புறம்போக்கு வேற ஏதாவது பண்ணிட்டாங்க. ஆனால் அதிராம்பட்டினத்தில் அது காப்பாற்றப்பட்டிருக்கு. பக்கத்தில் ஓடுகிற காட்டாற்றில் தடுப்பணை ஏற்படுத்தி அதிலிருந்து பெரும் குழாய்கள் மூலமும் இறால் பண்ணைகளில் உபயோகப்படுத்துகிற சக்தி வாய்ந்த இறைக்கும் பம்புகள் மூலமாக இந்த குளங்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்தால் எதிர்காலத்தில் அதிராம்பட்டினத்தினுடைய நிலத்தடி நீரும் பொதுமக்கள் குளிப்பதற்கு மற்ற பயன்களுக்கு பெரும் அளவில் அது உதவிகரமாக இருக்கும். அது இதுதான் ஒரு ஓரளவுக்கு கல்லணை கால்வாய் திட்டமிட்டபடி இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. பட்டுக்கோட்டையில் மேற்கு, தெற்கு, வடக்கு, கிழக்கு நான்கு திசைகளிலும் அந்த ஊரில் அந்த கல்லணை கால்வாயின் கிளை வாய்க்கால்கள் ஓடுகிறது. அது மறுசீரமைப்பு பற்றி ஆண்டில் ஒன்பது காலம் அது தண்ணீர் கொடுத்தால் பட்டுக்கோட்டையினுடைய நகரத்தின் நிலத்தடி நீர் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரி ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலத்துக்கு முன்னால் தொடங்கப்பட்ட அதே நிலையில் இருக்கிறது. அதை மேலும் விரிவுபடுத்த வேண்டும். அந்த பகுதியில் வேறு அரசு கல்லூரிகள் கொண்டு கலைக்கல்லூரி போன்றவைகள் கொண்டு வரலாமா என்பதை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் பேராவூரில் உருவாக்கப்பட்டிருக்கிற கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கல்லூரி ஒரத்தநாடு கல்லூரியை போல் வளர்ச்சி அடையவில்லை. ஆகவே பட்டுக்கோட்டையில் ஒரு ஐஐ ஐடிஐயாவது பெண்களுக்காக அல்லது பாலிடெக்னிக், அரசு பாலிடெக்னிக் பெண்களுக்காக கொண்டு வந்தால் ஒரு புதிய வீச்சு பெண்களுடைய கல்வியில் ஏற்படக்கூடும்.
அதேமாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் பட்டுக்கோட்டையில் வந்து முன்பதிவு கூடம் இருக்குது. இப்போது வந்து இப்போ புதிதாக புனரமைக்கப்பட்ட ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ஃபெசிலிட்டி இப்போ இல்லை. அதை வந்து கொண்டு வர்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்களா?
இல்லை, நம்ம அந்த ரயில்வே அகல ரயில் பாதைக்காக அந்த நிலையம் மூடப்படுவதற்கு முன்னால் கம்ப்யூட்டர் பதிவு அந்த ரயில்வே நிலையத்திலிருந்து நான் தொடங்கி வைத்ததாக நினைக்கிறேன். ஆகவே இருந்ததை திரும்ப கொண்டு வருவதில் எந்த கஷ்டமும் கிடையாது. ரயில்வே விமான சேவை எல்லாம் ரயில்வே வந்து அரசாங்க பொதுமக்களுடைய சேவைக்கான பிரிவு. புதிய வசதிகளை உருவாக்குறதுக்கு தாமதமாகலாமே தவிர இருந்த வசதிகளை திரும்ப பெறுவதில் காலதாமதமாகாது. ப்ரொசீஜரல் டிலே, அதாவது அந்த முறைகளில் சற்று தாமதமாகலாம், நிச்சயமாக அது நிறைவு செய்யும்.
அதுமாதிரி மகாராஜா சமுத்திரம் தொக்காலிக்கடலில் உள்ள வீணாக கடலில் க கலக்குது கடல் ஆற்று நீர்லாம். அதை வந்து பம்பிங் மூலமாக அதிராம்பட்டினம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளுக்கு அதை வந்து வாய்க்காலில் இணைச்சி அதை குளங்களுக்கு விவசாய பர்பஸுக்காகவும் அதாவது பண்ணணுங்கிறது நீர்நிலை பாதுகாப்பு அறக்கட்டளை உள்ளிட்ட விவசாய மீனவரோட பெரும்பாலான கோரிக்கை. இது தொடர்பாக வந்து மாவட்ட ஆட்சியர் அதே மாதிரி மா மக்கள் பிரதிநிதி எல்லாரையும் போய் சந்தித்து மனுக்கெல்லாம் அளித்தாங்க. ஆனால் அது அதனுடைய இது ஒன்றுமே பூர்த்தி ஆகலை.
தாங்கள் எம்பி ஆகும் பட்சத்தில் அது அது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா?
கடலில் கலக்கும் ஆறுகளில் இருக்கிற செல்லுகிற நீரை குளங்களுக்கு ஏரிகளுக்கு திருப்பி விடுகிற போது அதை சில இடங்களில் தான் விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும்.
ம். ம்.
ஏனென்றால் ஆண்டுதோறும் ஒரே அளவில் மழை கிடையாது, தண்ணீர் கிடைக்காது. ஆனால் நீங்கள் சொல்வதை போல இந்த ஆறு குளங்களை திருப்பி இந்த கடலில் கலக்கிற நீரை மாற்றி அழுத்துவதால் நிலத்தடி நீரும் அந்த ஏரி குளங்களை சூழ்ந்திருக்கிற கிராமங்களில் அந்த நீரால் பயனும் இருக்கிறது. நிச்சயமாக அதை ஏன் அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் பொதுமக்கள் பிரதிநிதி யாராவது அதை பொறுப்பேற்று இணைத்து அரசாங்கத்தையும் பொதுமக்களையும் இணைக்க வேண்டும். நீங்கள் சொல்லுகிற நீர்நில வள பாதுகாப்பு கமிட்டி ஒரு தனிப்பட்ட கிராமத்தில் நீங்கள் உருவாக்கி இருக்கிற நல்ல நோக்கத்தோடு உருவாக்கி இருக்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பையும் அரசாங்கத்தையும் அரசு அதிகாரிகளே இணைக்க முடியாது. ஒரு அதை விட கூடுதலான அதிகாரம் உள்ள ஒரு பொதுமக்கள் பிரதிநிதி இருந்தால் நிச்சயமாக இணைத்து இதை செய்ய முடியும். அந்த வாய்ப்பை எனக்கு கிடைக்கிற போது என்னால் செய்ய முடியும்.